கேரள அரசு பள்ளிகளில் 8ஆம் வகுப்பிலிருந்து செயற்கை நுண்ணறிவு பாடம் கற்றுத்தரப்படும் என அம்மாநில அரசு அறிவிப்பு. ஆபரேஷன் சிந்தூர் குறித்து உலக நாடுகளுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர்களை அனுப்புவதில் மலிவான அரசியல்: நடுவணரசு மீது காங்கிரஸ் புகார். ஜூலை 3ஆம் தேதி முதல் 3.16 விழுக்காடு மின்கட்டண உயர்வு திட்டத்தை தமிழக அரசு கைவிட மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். சட்ட முன்வரைவுகள் மீது ஆளுநர்கள் முடிவெடுக்க உச்சநீதிமன்றம் காலக்கெடு விதித்த விவகாரம். 8 மாநில முதலமைச்சர்களுக்கு ஸ்டாலின் கடிதம். ஹைதராபாத் நகரில் சார்மினார் நினைவுச் சின்னம் அருகே அடுக்குமாடி குடியிருப்பு பகுதியில் ஏற்பட்ட பயங்கர தீ விபத்தில் 17 பேர் உயிரிழப்பு. கோடை விடுமுறையை கொண்டாட மலைவாழிடங்களில் குவியும் சுற்றுலா பயணிகள், சாலைகளில் போக்குவரத்து நெரிசல். 13,179 கோடி ரூபாய்க்கு கூடுதலாக மின்சாரம் வாங்கியது ஏன்? தமிழக அரசு விசாரணை நடத்த அன்புமணி வலியுறுத்தல். தமிழ்நாட்டில் கொரோனா வைரஸ் பாதிப்பு குறித்து மக்கள் யாரும் பீதியடைய தேவையில்லை, மக்கள் நலவாழ்வுத்துறை அறிவுறுத்தல். கோவை, நீலகிரி மாவட்டங்களில் நாளை மறுநாள் மிக கனமழை பெய்ய வாய்ப்பு. ஆரஞ்சு எச்சரிக்கை விடுத்தது வானிலை நடுவம். ராணிப்பேட்டை அருகே கோவில் விழாவின் போது விழா குழுவினரை போலி துப்பாக்கியை காட்டி மிரட்டிய நபரிடம் காவல்துறை விசாரணை.